எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 132 days complete ஆயிடுச்சு. வெரி கிளாட், மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக், Miracle, அற்புதமான ஒரு நிகழ்வுங்க. சட்டனாக ஒரு அற்புதமான ஒரு Miracle ஒரு விஷயம் நடக்குதுன்னா எப்படி இருக்கும் அந்த மூமெண்ட்? ஹாப்பி, என்று முதல் ஹாப்பி, உண்மையாக மகிழ்ச்சியாக இருப்பீங்களா இல்லையா? கிளாட், மகிழ்ச்சி, மகிழ்வித்து மகிழ் மற்றவர்களை. அற்புதமான ஒரு நிகழ்வு நடக்கும். அது எப்போ நடக்கும் தெரியுமா? நாம் ஒரு விஷயத்த நினச்சிட்டு இருக்கும்போது 100% நடக்கும். ஸோ நான் இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன். இதை உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாருக்காகவும் இந்த பதிவு நான் வந்து அவங்களுக்காக நான் வந்து இந்த பதிவை வந்து வெளியிடுறேன். மெயினாக என்ன தெரியுங்களா? அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா? நாம் எதை நோக்கி ஓடுறோம்? பணம். பணம் தேவைதான், அதை விட குணம் தேவை. ஸோ பணம் வச்சுருக்கவங்களாம் நிம்மதியாக இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அங்கங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அவங்களுக்கு இருக்க என்ன கஷ்டம்ட்டு. ஸோ குணம் வச்சுருக்கவங்க, குணத்துக்கிட்ட குணம் இருக்கிறவங்கள்ட்ட பணம் இருக்காது, பணம் இருக்கவங்கள்ட்ட குணம் இருக்காது. இது ரெண்டுமே இருக்கிறவங்கள்ட்ட நிம்மதி இருக்காது. இது வந்து டிஃப்ரெண்ட், அதாவது பீப்புள்ஸ் are different, persons ஆரும் different. எல்லாருமே ஒரு ஒரு கேட்டகரி பர்சன்ஸ். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸாக இருக்கலாம், whatever it is face பண்ணிகிட்ருக்காங்க. அற்புதமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இதுக்கு தான் நான் வந்தேன். மெயின் விஷயம், நாம் நாமளாக இருக்கணுங்க. எது எப்படி போனாலும் சூரியன் என்ன பண்ணுது, அவங்களுடைய டியூட்டி கரெக்டாக பார்க்குறாங்க. நிலவு என்ன பண்ணுது, அவங்களோட டியூட்டி கரெக்டாக பார்க்குறாங்க. சம்டைம்ஸ் மட்டும்தான் மிஸ் ஆவாங்க. இடி, மின்னல், மழை, that's enough, அதாவது தண்டர், அந்த மாதிரி தான். ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க வேலையை அவங்க கரெக்டாக பார்க்குறாங்க. அதான் அற்புதமான ஒரு விஷயம். என்ன நடந்தாலும் சரிங்க, நீங்கள் நீங்களாக இருக்கணும். எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு 10 கோடி பணம் உங்களுக்கு கிடச்சிச்சினாலும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். இல்லைங்க, நான் ஒரு 10,000 தான் வச்சுருக்கேன், பரவாயில்ல, ஒரே மாதிரி இருங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. எப்பயும் உங்களை விட்டு கொடுத்துடாதீங்க, உங்களை இழந்துடாதீங்க. இந்த பதிவு மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பாய், see you later guys.